சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம், ஈரான் மீது அமெரிக்காவானது ஒரு போரை தொடுக்குமா தொடுக்காதா? ஒவ்வொரு மணி நேரங்களும் திக் திக் மணிகளாகவே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மணிகளும், அதாவது அமெரிக்கா பக்கத்திலிருந்தும் ஈரான் பக்கத்திலிருந்தும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இது போருக்கு செல்லுமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. ஏன் அமெரிக்காவானது ஈரான் மீது ஒரு போரை தொடுக்கும் அளவுக்கு சென்றுள்ளது என்பதை பார்க்கின்றோம். அமெரிக்காவானது உண்மையிலேயே பல ஆண்டுகளாக ஈரான் மீது ஒரு போரை தொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. அது எப்படி நடந்தது, எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்ப்போம். உண்மையாக ஈரான், அதாவது அரபு நாடுகளில் ஈரான், சவுதி, துருக்கி இந்த மூன்று அரபு நாடுகள், அதாவது முஸ்லீம் நாடுகளும் அரபு நாடுகளிலே ஒரு பலம் பொருந்திய நாடுகள். இந்த மூன்று நாடுகளுக்கு இடையிலும் அவர்களுக்குள்ளே ஒரு போட்டி இருக்கிறது. யார் இந்த முஸ்லீம் நாடுகளை, அரபு நாடுகளை தலைமை தாங்குவது என்பது தான் அவர்களுக்கு இடையில் உள்ள போட்டியாக இருக்கின்றது. அந்த வகையில் உண்மையிலே ஈரானானது ஒரு தற்சமயம் சிக்கலான ஒரு சூழ்நிலையிலே அகப்பட்டுள்ளது என்று தான் கூற வேண்டும். ஈரானிலே ஈரான் அரசுக்கு எதிராகவும் ஈரான் தலைவர் அலி ஹாமினிக்கு எதிராகவும் மக்கள் புரட்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே, இதற்கு முதல் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஈரானை சுற்றி என்ன நடந்தது என்று சொல்லி பார்த்தோம் என்றால், ஈரானுடைய மறைமுக இராணுவ குழுக்களாக ஒவ்வொரு ஈரானை சுற்றி இருக்கின்ற நாடுகளிலே ஹமாஸ் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ குழு, ஹிஸ்புல்லா என்றும் கூறப்படுகின்ற இராணுவ குழு, ஹோதிஸ் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ குழு, இவர்களுக்கு எல்லாம் ஈரானில் இருந்தே அவர்களுக்கான செலவுக்கான பணங்கள், அவர்களுக்கான ஆயுதங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று உலக நாடுகள் குற்றம் சுமத்துகின்ற வேளையில் ஈரானும் உண்மையிலே அது மறைமுகமாக இவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டு இருப்பது எல்லாரும் அறிந்த விடயம். இந்த வகையிலே அமெரிக்காவானது ஈரான் மீது போர் தொடுக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே திட்டமிட்டபடி இஸ்ரேல், நீங்கள் இஸ்ரேல் என்ற நாட்டின் ஊடாக இந்த ஈரானால் கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற மற்ற ஆயுத குழுக்களை மெல்ல மெல்ல அவர்களுடைய பலங்களை குறைக்கும் முகமாக இஸ்ரேல் எனும் நாட்டை கொண்டு இந்த ஆயுத குழுக்களின் பலத்தினை அவர்களுடன் ஒரு போரை தொடுத்து அவர்களுடைய அதாவது கமாஸை பலஸ்தீனில் இறங்கி கமாஸினுடைய பலத்தை அவர்களுடைய போரிட்டு பல அவருடைய பலங்களை குறைத்து அதை குதிஸ் அவர்களிடமும் போரிட்டு அதே மாதிரி கிஸ்புல்லா என்னும் அமைப்பு அவர்களுடைய போட்டு எல்லா மூன்று பகுதிகளிலும் அவர்களிடம் போரிட்டு அவர்களுடைய பலங்களை சரியாக குறைத்துவிட்டு தற்பொழுது ஈரான் மீது அமெரிக்காவானது நேரடியாக போர் தொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஏன் இந்த போர் ஈரான் மீது வருகின்றதுன்னு சொன்னால், ஈரான் ஆனது அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்கின்ற அளவுக்கு போய்கொண்டிருக்கிறதாக ஒரு குற்றத்தை அவர்கள் மீது சுமத்தப்பட்டு, அதாவது ஈரான் சொல்கின்றது தாங்கள் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்ய மாட்டோம், அணு செறிவூட்டலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அந்த ஈரான் அணு செறிவூட்டல், அதாவது தங்களுடைய அணு சக்தியை கொண்டு தங்களுடைய தேவைகளுக்கு மட்டுமே அந்த அணுசக்தியினூடான சக்தியை பயன்படுத்துவோம் என்றும் எந்த விதமான அணு ஆயுதங்களையும் தாங்கள் உருவாக்க மாட்டோம் என்று பல தடவைகள் சொல்லி இருந்தாலும் வெளிப்படையாக அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று யாராலையும் கூற முடியாது. அதைத்தான் அமெரிக்காவும் நினைக்கின்றது. உண்மையிலே இவர்கள் ஈரானிடம் ஒரு அணு ஆயுதம் ஒன்று வந்துவிட்டால் அது இவ்வாறான ஆயுத குழுக்களிடம் இந்த அணு ஆயுதங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அதன் பின் அந்த அணு ஆயுதங்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு பெரும் சிக்கலுக்குள் அமெரிக்கா தள்ளிவிடும். அமெரிக்காவின் பல இராணுவ தளங்கள் அரபு நாடுகளிலே இருக்கின்றது. எல்லாரும் அறிந்த விடயம். அந்த அரபு நாட்டிலே இருக்கின்ற இராணுவ தளங்கள் மீது இந்த ஆயுத குழுக்களோ வேறு ஆயுதங்கள் குழுக்களோ அணு ஆயுதங்களை பயன்படுத்தினால் அவர்களுடைய இழப்புகளும் அல்லது அவர்கள் அரபு நாடுகளில் இருந்தே முற்று முழுதாக அமெரிக்க இராணுவங்கள் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதற்காகவும் இவ்வாறான போரை அமெரிக்காவானது அணு ஆயுதத்தை ஈரானானது கண்டுபிடிக்க முதல், அதாவது உருவாக்க முதல் ஈரான் மீது ஒரு போரை தொடுத்து அல்லது ஈரானில் அலி ஹாமினியை அந்த தலைமை பொறுப்பிலிருந்து வெளியேற்றி விட்டால் அங்கு ஒரு வேறு ஒரு அவர் பொம்மை ஒரு அரசாங்கத்தை, அமெரிக்காவின் பொம்மை அரசை ஒன்றை உருவாக்கி விட்டார்கள் என்றால் இந்த அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்வதை தடுத்து நிறுத்தலாம் என்ற நோக்கமும் இதிலே அடங்குகின்றது.
This brand new defense
இந்த வகையிலேதான் அமெரிக்காவானது, அதாவது ஈரான் வெளிப்படையாக அறிவித்திருந்தது, அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்துதான் இந்த தங்களுடைய நாட்டுக்குள்ளே மக்கள் புரட்சியை, அரசுக்கு எதிரான மக்கள் புரட்சியை தூண்டி ஈரான் அது வெளிப்படையாகவே குற்றம் சுமத்தி உள்ளது. இந்த வகையிலே அமெரிக்காவானது உள்நாட்டிலே ஒரு போர் பதட்டத்தையும் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்திவிட்டு தங்களுடைய படைகளையோ அல்லது தங்கள் தாக்குதல்களையோ சுலபமாக ஈரான் மீது மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கலாம். அந்த வகையில் இவர்கள் ஈரானானது தங்களுடைய அணு செறிவூட்டுதலை நிறுத்தி அமெரிக்காவுடன் ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு செல்லுமாக இருந்தால் ஒரு வேளை ஈரான் மீதான போர் நிறுத்தப்பட்டு ஈரானுடன் அமெரிக்காவும் ஈரானும் இணைந்து ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு இந்த பிரச்சனைகள் ஓரளவு நிறுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இருந்தாலும் ஈரானானது ஒரு பேச்சுவார்த்தைக்கு செல்லாமல் ஏதாவது ஒன்றை செய்யுமாக இருந்தால் ஈரான் ஒரு அமெரிக்காவின் தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டியும் வரலாம். ஆனால் அமெரிக்காவும் நல்லா தெரியும் ஈரானுடைய ஏவுகணைகள் எந்த அளவு பாயும், எவ்வளவு தூரம் பெறும் என்று அமெரிக்காவும் நன்றாக தெரியும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே இஸ்ரேல் என்ற நாட்டினுடைய வான் பாதுகாப்புக்கு அமெரிக்காவால் கொடுக்கப்பட்ட அமெரிக்கா தயாரிப்பான அயன் டோம் என்று சொல்லப்படுகின்ற வான் பாதுகாப்பினை மீறி ஈரானுடைய ஏவுகணைகள் பல நூறு சில மாதங்களுக்கு முன்னே இஸ்ரேல் என்ற நாட்டை அடித்து நொறுக்கியது அனைவரும் அறிந்த விடயம். ஆகவே அமெரிக்காவுக்கு தெரியும் இந்த அயன்டோமை வைத்துக்கொண்டு ஈரானுடைய ஏவுகணைகளை தாங்கள் தடுக்க முடியாது என்பதும் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அவர்களுடைய ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு தான் செல்வது நல்ல ஒரு விடயம் என்று அவர்கள் நினைப்பார்கள். இருந்தாலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று யாருக்குமே இதுவரைக்கும் தெரியவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் ஒரு திட்டு திக்கு திக்கு என திடு திடுப்பென தனக்கேற்றது போல் முடிவுகளை எடுத்து செய்யக்கூடிய ஒரு மனிதர். என்ன நடக்கும் என்பது தெரியாது. உண்மையிலே ஈரான் மீது ஒரு போர் ஒன்று வந்தது என்று சொன்னால் மிகப்பெரிய விலையேற்றங்களும் மிகப்பெரிய அழிவுகளும் சாதாரண மக்களுக்கும் உலகம் முழுவதும் ஏற்படும் என்பதை அனைவரும் அறிந்த விடயம். இருந்தாலும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும். இன்னும் ஒரு சந்தர்ப்பங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.